சந்தர்ப்பம் சரியா வாய்ச்சா கொலையே செய்ய வைக்கும் கொடூரமான குணம் பொறாமைக்கு உண்டு. உங்களை பார்த்து பொறாமைப்படுகிறவனை கண்டறிய 4 அறிகுறிகள் உடனே தெரிஞ்சுக்கோங்க. முதல் அறிகுறி, உனக்கென்னப்பா அப்படின்னு உங்களை பார்த்து ஒருத்தன் சொல்றானா, உடனே அவனிடம் சில அடிகள் விலகியே நில்லுங்கள். உங்க உழைப்பை, கஷ்டத்தை பார்க்காம உனக்கு எல்லாம் ஈஸியா கிடைக்குதுன்னு அவன் உங்க வெற்றியை அலட்சியப்படுத்துறான். ரெண்டாவது அறிகுறி, நீங்க பார்க்காதப்போ அவன் உங்களை பார்த்துட்டே இருப்பான். அவன் மனசுக்குள்ள உங்களை திட்டிக்கிட்டே இருப்பான். ஆனா டக்குன்னு நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா உங்களை பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரிப்பான். இந்த போலியான சிரிப்பை நம்பாதீங்க. ஏன்னா அவன் மனசுல நிறைய வஞ்சம் இருக்கு. மூணாவது அறிகுறி, உனக்கு அதிர்ஷ்டம் தான்பா, இல்லைன்னா யாரோ ஹெல்ப் பண்ணாங்கப்பான்னு உங்க உழைப்பை முழுசா மறுத்து உங்களை மட்டம் தட்டுவான். அவன்கிட்டயே போகாதீங்க. ஏன்னா அவனால உங்க வெற்றியை ஏத்துக்கவே முடியாது. நான்காவது அறிகுறி, உங்க குடும்ப பிரச்சனையிலோ சொந்த பிரச்சனையிலோ ஒருத்தன் ரொம்ப அக்கறை காட்டுவான். ஏன்னா உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரியே வந்து உங்க பிரச்சனையை இன்னும் பெருசுபடுத்தி பேசுவான். உங்க வலிதான் அவனுக்கு சந்தோஷம். இந்த கருப்பு ஆட்டை உடனே பிளாக் பண்ணுங்க.